வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நடிகர் kamalahasan தன்னுடைய தக்லைஃப் திரைப்படத்தினுடைய ப்ரொமோஷன் விழாவில் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். அது புனித் ராஜ்குமார், அந்த ஒரு ராஜ்குமார் அவருடைய பையனை பற்றி பேசும்போது, நீங்களும் தமிழிலிருந்து வந்ததுதானே கன்னடம், நீங்களும் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம். உலகத்துல அடிப்படை அறிவுள்ள எல்லாருக்குமே தமிழிலிருந்து தான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு அப்படின்னு பிரிந்தது உலகத்துக்கே தெரியும். திராவிட மொழிகளின் தாய் தமிழ் தான். நம்ம தமிழ் மொழியிலிருந்து சமஸ்கிருதம் கலக்க கலக்க அது ஆந்திராவா கன்னடவா மலையாளமா மாறுது. மலையாளத்திற்கு இன்னொரு பேரே கொடுந்தமிழ். மலை ஆழம்னாலே மலையை ஆள்பவர்கள், அதுவே தமிழ் வார்த்தை தான். அதனால நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தமிழ் வார்த்தைகள் நிறைய அங்க கன்னடத்திலையும் தெலுங்குலையும் மலையாளத்திலையும் பயன்படுத்துவாங்க. என்ன, தமிழோடு சமஸ்கிருதம் அதிகம் கலக்க கலக்க அது பிற மொழி ஆகுது. நீங்க மலையாளத்திலேயே ஆதி குடிகள், பூர்வீக குடிகள், அங்குள்ள உழைக்கும் மக்கள் பேசுற மலையாளம் பார்த்தீங்கன்னா தமிழ் அதிகமா இருக்கும். அதுலேயே கொஞ்சம் அப்பர் காஸ்ட் பேசுற இது வந்து சமஸ்கிருதம் நிறையா இருக்கும். இது எல்லா மொழிக்கும் பொருந்தும். எந்த அளவுக்கு சமஸ்கிருதம் வருதோ அந்த அளவுக்கு ஆரியம் திணிக்கப்படுகிறதோ அவர்கள் தமிழில் இருந்து விலகி இருப்பார்கள் அப்படிங்கிறதா உண்மை. இப்ப kamalahasan இவ்வளவு ஆராய்ச்சி செஞ்செல்லாம் பேசல, ரொம்ப சாதாரணமா சொல்லியிருக்காரு. கன்னடமும் தமிழும் ஒண்ணுக்கொண்ணு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மாதிரி. நம்மகிட்ட இருந்து வந்தவன் தானே நீ, தமிழ்ல இருந்து வந்த கன்னடம். அவர் உறவு கொள்கிறார், கன்னடத்துடன் உறவு கொள்கிறார். கன்னட மொழியையோ கன்னட மானியத்தையோ கன்னட பாரம்பரியத்தையோ தனித்துவத்தையோ கன்னட மக்களையோ ஒருபோதும் இழிவுபடுத்தாமல், எப்பா நம்ம அண்ணன் தம்பிப்பா, அதைத்தான் kamalahasan சொல்றாரு. தமிழிலிருந்து வந்த கன்னடம்ங்கிறாரு. இதுக்கு கன்னட அமைப்புகள் வழக்கம் போல அடிச்சு நொறுக்குறாங்க. எப்பவுமே கன்னட அமைப்புகள், இந்த சில இந்த மொழி வெறி பிடிச்ச அமைப்புகள் இருக்காங்களே, அவர்களுக்கும் கன்னட மக்களுக்கும் சம்மந்தமே இல்லை. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உள்ள கன்னட கிராமங்களுக்குள்ள டிராவல் பண்ணியிருக்கேன் எலெக்ஷனுக்காண்டி. இந்த போன எலெக்ஷனுக்கு நியூஸ் 18காண்டி கன்னடத்துல இன்டெப்தா உள்ள போயிருக்கேன். அந்த தமிழ்நாடு தமிழர்கள் அதிகம் வசிக்கிற karnataka, பெல்லாரி போன்ற தெலுங்கர்கள் அதிகம் வசிக்கிற karnataka, மராத்தி சோட்டா மும்பைன்னு சொல்லக்கூடிய மராத்தி மக்கள் அதிகம் வைக்கக்கூடிய ஜெகதீஷ் ஷெட்டர்லாம் இருக்கக்கூடிய அந்த பகுதி, லிங்காயத்துகள் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலுமே கன்னட மக்கள் ரொம்ப இன்னசென்ட்டா இருப்பாங்க. அவங்க ரொம்ப வறுமையில இருக்கக்கூடிய அந்த மாதிரி மக்களா இருப்பாங்க. ஆனா எல்லா கிராமத்திலையும் அந்த கன்னட கொடி பறக்கும். அவனுடைய ஒரே அடையாளமே கன்னடம் தான். அவனுக்கு இந்தி எதிர்ப்பு தெரியாது, சமஸ்கிருத எதிர்ப்பு தெரியாது, வடவர் ஆதிக்கம் தெரியாது. ஆனா இது மூணுமே கன்னட மக்கள் மீது இருக்கு. அதை பகுத்தறிவோடு புரிஞ்சுக்கிற அங்க தலைவர் மாதிரி, பெரியார் மாதிரி ஒரு தலைவர் இல்லை. அதனால இந்த கன்னட அமைப்புகள்லாம் நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தமிழர்களை எதிரியா சொல்லி சொல்லியே வளர்ப்பான். நம்ம காவிரி, நம்மளது காவிரி இப்படிலாம் சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. அங்க உள்ள சினிமாக்களும் பாத்தீங்கன்னா அங்க உள்ள அந்த மக்களை உசுப்பேத்துற மாதிரியே நமது காவிரி, காவிரி நமது, இந்த மாதிரியான விஷயங்களை பதிவு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. 90களுக்கு முன்பே இந்த காவிரி பிரச்சனையெல்லாம் வருவது, டிஸ்பியூட் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே காவிரி கன்னடனுக்கு தான், நமக்கு தான் காவிரி, தமிழனுக்கு கொடுக்க கூடாதுன்னு அந்த ராஜ்குமார் இந்த மாதிரியான படங்கள்ல வெறியேத்துனாங்க. நம்ம திரைப்படங்கள்லாம் அந்த மாதிரி கன்னட மக்களுக்கு எதிராக வரல. ஆனா அங்க திட்டமிட்டே அப்படி பண்ணாங்க.
அப்ப அந்த மக்களை திட்டமிட்டே இந்த காவிரி கன்னட உணர்வு தமிழ் எதிர்ப்புங்கிற ஒரு அரசியல் karnatakaல நடக்குது. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை செய்வது இந்த கன்னட மொழிவரி அமைப்புகள் மாதிரி இருந்தாலும் பின்னாடி அது ஒரு சனாதன சிந்தனையுடன் கொண்ட அமைப்புகள் தான். அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு, பாரம்பரியம் இருக்கு. நான் சொல்றேன் கேளுங்க. இன்னைக்கு கமலஹாசனுக்கு ஆதரவா தமிழ்நாட்டுல எல்லாருமே இருக்காங்க. கமலஹாசன்னா மக்கள் நீதி மையத்துக்கு ஆதரவா இல்ல, கமலஹாசனுடைய கருத்து தமிழர்களுக்கு ஆதரவான கருத்து, கன்னட மக்களுக்கும் ஆதரவான கருத்து. வரலாற்று உண்மை தமிழிலிருந்து கன்னடம் வந்துச்சுங்கிறது அதைத்தான் kamal சார் சொன்னார். உடனே கமலுக்கு எதிராக இவங்க கமல் சுத்துறாங்க. ஆனா பாரதிய ஜனதாவினுடைய முன்னாள் மாநில தலைவர் சொல்லின் செல்வர் குமரி அனந்தன் ஐயா அவர்களுடைய மகள் tamilisaisoundarrajan அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, kamal இந்த மாதிரி பேசக்கூடாது, இன்னொரு மொழியை தாழ்த்து. நான் என்ன கேட்கிறேன், இன்னொரு மொழியை தாழ்த்தவே இல்லையே. உங்களுக்கே தமிழை பற்றி உயர்வாக பேசினாலோ, தமிழில் இருந்து கன்னடம் தெலுங்கு வந்துச்சு, தமிழ் தான் தாய்மொழி, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கம் எழுதிய கால்டுவெல்லே சொல்லியிருக்காரு, தமிழ் தான் ஆதி மொழி, மூத்த மொழி, இதுல இருந்து வந்ததுன்னு சொன்னாலே இந்த பாஜகவினர் சங் பரிவாருக்கு எரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் நிறுவ முயல்கின்ற உண்மை என்னன்னா, சமஸ்கிருதம் தான் தாய்மொழி, சமஸ்கிருதம் தான் உயர்ந்தது, அதை யாரும் பழிக்க கூடாது, அது தேவ பாஷா, கருவறைக்குள்ள தமிழ் வரக்கூடாது, சமஸ்கிருதம் தான் இருக்கணும், கருவறைக்குள்ள தமிழே வரக்கூடாது, ஆமை சூத்துறேன். இப்படியான இவர்களுடைய சனாதன RSS கருத்தியல் இவர்கள் தலையில் இருக்கின்ற காரணத்தினால் தமிழ் மேலாண்மையை பத்தி பேசினாலோ, தமிழ் தான் தாய் பிற மொழிகளுக்கு என்ற வரலாற்று உண்மையை பேசினாலோ இவங்களுக்கு கோபம் வரும். அதனாலதான் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதி தமிழ் தான் இது எல்லாவற்றுக்கும் தாய்மொழி மூலமொழி என்று நிறுவிய கால்டுவெல்லையும் ஜான் மார்ஷலையும் இவர்கள் திட்டுவாங்க. பாஜகவினருக்கு கால்டுவெல் எதிரி. ஏன்? அவர் என்ன திராவிட இயக்கத்தை சேர்ந்தவரா, பெரியாரிய சிந்தனையாளரா? ஏன் அவரை நீங்க எதிரியா பாக்குறீங்க? உண்மையை சொல்லிட்டாராம், தமிழ் தான் மூத்த மொழிங்கிற உண்மையை சொல்லிட்டாராம். உடனே சங் பரிவார் பாரதிய ஜனதா ஜான் மார்ஷல் போன்ற சிந்து சமவெளி நாகரிகத்தை உலகுக்கு எடுத்துக்காட்டி இது தமிழனுடைய நாகரிகம் என்று சொன்ன ஜான் மார்ஷலை கேட்டாலும் பிடிக்காது, கால்டுவெல்ங்கிற பேரை கேட்டாலும் அவர்களுக்கு பிடிக்காது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்று tamilisai கன்னடம் தமிழிலிருந்து வந்ததுங்கிற உண்மையை சொன்ன உடனே எரியுது. அவங்க என்ன சொல்றாங்க, அது பேசாதீங்கிறாங்க. இன்னொரு மொழியை தாழ்த்தல, இது உண்மை. இந்த உண்மையை சொல்றது என்ன பிரச்சனை? இப்ப நான் ஒரு மலையாளியாவோ தெலுங்குனாவோ கன்னடனாவோ இருந்தோ வரலாற்று ஆய்வின்படி என்னுடைய தாய்மொழி என்னுடைய மூலமொழி தமிழ் தான் சொன்னா அதை ஒப்புக்கொள்வதில் என்ன பிரச்சனை? இப்ப நான் தமிழுங்கிறதுக்காக தமிழை பெருமையா பேசல, தமிழ் உண்மையிலேயே எல்லாவற்றையும் தோற்றுவித்த தாய். இதை நான் சொல்லல, எங்கிருந்தோ வந்த கால்டுவெல் சொல்லியிருக்காரு, ஜான் மார்ஷல் சொல்லியிருக்காரு, வீரமா முனிவர் சொல்லியிருக்கிறாரு, எத்தனையோ மேற்கத்திய அறிஞர்கள் தமிழ் மொழியினுடைய தொன்மையை வியந்து பாராட்டுறாங்க. ஆனால் இந்தியாவில் உள்ள சங் பரிவார்கள் மட்டும் தமிழை கொச்சப்படுத்தணும், மலினப்படுத்தணும், அது தேவபாஷை ஆயிடக்கூடாது, ஆன்மீக மொழி ஆயிடக்கூடாது, வழிபாட்டு மொழியா வந்துடக்கூடாது, அலுவல் மொழியா கூட வந்துவிடக்கூடாது, இப்படி என்று பதறிக்கொண்டே இருக்கிறார்கள்.
அதனாலதான் இவர்கள் தமிழனா கன்னடனா கன்னடம் பக்கம் தான் சங் பரிவார் நிற்பாங்க, தமிழரா தெலுங்கரானா தெலுங்கர் பக்கம் தான் நிற்பாங்க, தமிழரா மலையாளியானா மலையாளி பக்கம் தான் நிற்பாங்க. இவங்க எப்பவுமே தமிழர் பக்கம் சங் பரிவார் நிற்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அந்தந்த மொழிகளை வந்து உங்களுடைய தாய்மொழி சமஸ்கிருதம், நீங்க வடமொழியோட தொடர்புடையவர்கள் அப்படின்னு மலையாளிகளை, தெலுங்கர்களை, கன்னடர்களை தூண்டிவிட்டு தமிழுக்கும் தமிழர்களுக்கு எதிராக அவர்களை வைத்திருப்பதில் சனாதனத்தின் பங்கு இருக்கிறது என்பதை உணருங்கள். இவர்கள் யாருமே தமிழ் மூல மொழிங்கிறதை ஏத்துக்க மாட்டாங்க. அங்கு உள்ள தெலுங்கர்கிட்ட சமஸ்கிருதம் தான், சமஸ்கிருதத்திலிருந்து வந்தவன், மலையாளங்கிறது சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது, சமஸ்கிருதம் தேவபாஷா, இப்படி சொல்லி அங்க உள்ள அப்பாவி கன்னட, தெலுங்கு, மலையாளி மக்களை அவங்க இது பண்ணி வச்சிருக்கான். அதனாலதான் அவன் தேட்டர் அடிக்கிறது இது அடிக்கிறதுன்னு அவன் இருக்கிறான். அதனால இவர்களுக்கு சங் பரிவாருடைய பிரச்சனை என்ன? தமிழ் தான் மூலமொழின்னு சொன்னா சமஸ்கிருதம் அடிபட்டு போயிடும். தமிழன் தான் பண்பாட்டு மிக்கவன்னு சொன்னா ஆரியர்களுடைய பெருமிதம் வந்து அடிபட்டு போயிடும். காளை மாடுதான் சின்னம்னு சொன்னா ஆரியர்களுடைய அடையாளப்பாடு குதிரை அங்க அடிபட்டு போயிடும். ஸோ தமிழ் தான் டெட் அகைன்ஸ்டா சமஸ்கிருதத்துக்கும் ஆரியத்துக்கும் பார்ப்பனர்களுக்கும் எதிராக இங்க நிக்குது. தெலுங்கோ மலையாளமோ கன்னடமோ அல்ல. புரியுதா? அவங்க ஏன் தமிழ் தமிழர் பெருமிதம் இப்ப கீழடி பெருமை அறிக்கையை வெளியிட மாட்டேங்கிறாங்க? ஏன்? தமிழனுடைய தொன்மை வந்து விடக்கூடாது, தமிழனுடைய அரசியல் வெளியே வந்துடக்கூடாது, தமிழனுடைய பண்பாட்டு பாரம்பரியம் வந்து விடக்கூடாது, தமிழனுடைய வரலாறு தெரிந்துவிட்டால் ஆரியம் என்னவென்று உலகுக்கு தெரிந்துவிடும், ஆரியம் செய்த சதிகள் சூழ்ச்சிகள் தெரிந்துவிடும், தமிழுக்கு எதிராக மட்டுமே இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற வரலாற்று உண்மை வெளியே வந்துவிடும். அதனால பதறிக்கிட்டு தமிழரை பத்தி பேசினாலோ, தமிழ்ல இருந்து தான் பிற மொழிகள் வந்துச்சுங்கிற வரலாற்று உண்மையை சொன்னாலோ சங் பரிவாரர்கள் பதறுகிறார்கள். சோ இவர்கள் கன்னடர்கள் வந்து தமிழர்களுக்கு பிரச்சனைனா கன்னடர் பக்கம் தான் நிற்பான். ஏன்னா அவன் சமஸ்கிருதத்தை ஏத்துக்கிறான், தமிழே சமஸ்கிருதத்தை ஏத்துக்க மாட்டேங்கிறான். எங்க மொழி தான் உயர்ந்த மொழி, மூல மொழிங்கிறான், அது உண்மை, அதை ஏத்துக்க மாட்டேங்கிறான். இப்பயும் நம்மிடந்து வந்த கன்னடம் அப்படிங்கிறப்ப கன்னடத்தை நம்ம ஏத்துக்கிறோம். ஏய் என் தங்கச்சிடா நீ, டே என் தம்பிடா, எங்க அக்கா அப்படின்னு சொல்றோம். மலையாளிகள டே நம்மளாம் உடன் பிறந்த வேண்டாம் பங்காளிடான்னு சொல்றோம். அவங்கள அரவணைக்கிறோம் நம்ம. ஆனால் அவங்க என்ன பண்றாங்க? பிரிக்கிறாங்க. தமிழனுக்கும் கன்னடனுக்கும் அந்த அந்த வேலையை வந்து சங் பரிவார் வந்து பண்ணுவாங்க. அதனாலதான் காங்கிரஸோ பாஜக மதசார்பற்ற ஜனதாதளம் இந்த மூன்று கட்சிகளில் ஒரு கட்சி கூட கன்னட வெறி அமைப்புகளை கண்டிக்கவே கண்டிக்காது. பாத்தீங்களா? இந்த வாட்டாள் நாகராஜ் இவங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லாத ஆட்கள்ங்க. அவனுங்களாம் அவ்வளவு பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு எங்க இருந்து பணம் வருது? எப்படி தமிழர்களை மிரட்டுறாங்க? ஜெயலலிதா முதற்கொண்டு ஒரு முறை மிரட்டியிருக்காங்க ஷூட்டிங்ல 72, 73. அப்ப இவங்கெல்லாம் யாரு, இவங்களை யார் பேக் பண்றான்னு நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அதன் பின்னணி உங்களுக்கு தெரியும். காங்கிரஸும் விமர்சிக்காது, மதசார்பற்ற, ஏன்னா இது விமர்சிச்சா நீ கன்னடத்துக்கு எதிரியா அப்படின்னு தூண்டி விட்டுருவாங்க அவங்க. அங்க ஒரு உண்மையாவே இருந்து அவங்க பேசினா கூட தூண்டி விட்டுருவாங்க. அதனால பெரிய பெரிய கட்சிகள் இவர்களை போன்ற சிறு குழுக்கள் வெறித்தனமா நடந்து கொள்ளும் போது அமைதியாக இருப்பார்கள். இவங்க தான் பெரிய பெரிய கலவரத்தை வந்து தூண்டி விடுவது. அவர்களே அப்படியே வச்சிருக்கணும். எப்படி? சமஸ்கிருதம் தான் கன்னடத்தின் உயிர். சமஸ்கிருதம் எப்படா என் மொழியை பிரவசிச்சு நான் கன்னடம் தாண்டா உயர்ந்தவன் சொல்ல மாட்டான். சமஸ்கிருதம் சொல்லும் போது கன்னடத்துக்கார ஓகே அப்படின்ட்டுவாங்க. தமிழ்ல இருந்தாடா நீ வந்தேன்னு கேட்டா அது தமிழ்ல இருந்தா அப்படின்னு அடி அப்படின்னு போயிடுவான். இப்படியே கன்னட மக்களே அவங்க வச்சு அது சில கன்னட அமைப்புகளை அப்படி தூண்டி விட்டு அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை.
அதனாலதான் kamalahasan சொன்ன ஒரு சாதாரண விஷயத்துக்கு கூட எதிராக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்க பல இடங்கள்ல அண்ணாமலை படத்துல ரஜினி பேசுவார்ல, என்ன வாழ வச்சது தமிழ் பால் அப்படின்னு சொல்லுவாப்புல இல்ல, தமிழ் பால் என்னை வாழ வைத்தது அப்படின்னு சொல்லி ஸ்கிரீனை பார்த்து இப்படி வணக்கம் வைப்பாள ரஜினி. அடிச்சு ஸ்கிரீனை உடைச்சாங்க, ஸ்கிரீனை கிழிச்சாங்க, தேட்டர்ல ஸ்கிரீன் எல்லாம் கிழிச்சு எரிஞ்சாங்க. ஸோ இந்த மாதிரியான வேலைகளை வந்து அவங்க தொடர்ச்சியாக பண்ணுவாங்க. ஒரு ஒரு ரொம்ப ஒரு உணர்ச்சி வயப்பட்ட நிலையில், ஒரு எதையும் தூண்டி விடக்கூடிய நிலையில் அந்த மக்கள் வந்து இருக்கிறாங்க. அதனாலதான் அவர்களுக்கு உண்மையை சொன்னா கோபம் வருகிறது. அதுவும் கன்னடத்தில் வந்து மொழி கடந்து ஒரு அரசியல் செய்யக்கூடிய இடதுசாரி அமைப்புகளும் அங்கே வலுவா இல்லை, அது ஒரு காரணம். அப்புறம் பெரியார் போன்று இன்க்ளூசிவ் குரோத், பெரியார் போன்று அண்ணா போன்று சாதி கடந்து மதம் கடந்து நேசிக்கணும். மொழி உணர்வுங்கிறது சாதி மதத்தை கடந்து, சடங்கு சம்பிரதாயத்தை கடந்து, ஆரியத்துக்கு எதிரான மொழி உணர்வு அப்படிங்கிற உணர்வை தூண்டக்கூடிய தலைவர்கள் அங்க இல்லை. இங்க அறிஞர் அண்ணா தமிழ் உணர்வை எப்படி வளர்த்தாரு? சாதி கடந்து மதம் கடந்து சாதி சடங்கு சம்பிரதாயங்களுக்கு எதிராக, ஆரிய வடநாட்டு பண்பாட்டுக்கு எதிராக தமிழ்ங்கிற உணர்வை வளர்த்தாங்க. கன்னடத்துல எப்படி மொழி உணர்வை வளர்க்குறான்? சமஸ்கிருதம் தான் நமக்கு தாய், சமஸ்கிருதத்திலிருந்து நம்ம வந்திருக்கோம், இவன் கன்னடத்துக்கு இவன் வந்து நம்ம காவிரி தண்ணியை கேட்கிறான்னு சொல்லி இப்படியாக கன்னட உணர்வை வளர்த்துருக்குறாங்க. இதெல்லாம் இப்ப கொஞ்சம் மாறுது. இப்ப கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்க ஆகா இப்பதான் வடவர் எதிர்ப்பு இந்தி எதிர்ப்பு எல்லாம் கன்னடத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் கன்னட எதிர்ப்பு இருக்காது, மலையாள எதிர்ப்பு, தெலுங்கு எதிர்ப்பு இருக்காது. அவனுக்கு அறிவு உண்டு, பகுத்தறிவு உண்டு. வடநாட்டுக்காரன் தானே நம்மளுடைய எதிரி, வடமொழி கலாச்சாரத்தை தான் திணிக்க பார்க்கறான், அதுதான் டெல்லியில ஆட்சி செய்து டெல்லி நோக்கம் வந்து நம்மளை ஆட்டு வைப்பது, நமது மொழியை சிதைப்பது, பண்பாட்டு தொன்மையை வெளிவராமல் தடுப்பது அப்படிங்கிற பகுத்தறிவு பெரியார் அண்ணா காலத்திலிருந்து நமக்கு ஊட்டப்பட்டிருக்கிறது. அதனாலதான் திராவிட நாடுங்கிறோம், இன்க்ளூசிவ் குரோத்துங்கிறோம். அதே சமயம் தமிழ்நாடுன்னு பேர் வர்றப்ப தமிழ்நாடுன்னு வச்சிரு, நம்ம அவங்கள்ட்ட இருந்து தனித்தனி மாநிலங்களாகுங்கிற அந்த அறிவும் இருக்கு. இந்த சிந்தனை இங்க இருந்ததுனாலதான் இங்க நம்மெல்லாம் மொழி வெறியர்களாகவோ மத பித்தர்களாகவோ சடங்கு சமுதாயத்தை உயர்வாக நினைத்து ஆரியத்தை ஏற்றுக்கொள்கிற ஒரு அடிமைகளாக மாறாமல் நம்ம இருக்கிறோம். புரியுதுங்களா? அப்படி சில பேர் ஆக்கணும்னு சங் பரிவார் முடிவு செய்யறாங்க. ஆனா அங்க பெரியாருங்கிற கைத்தடி, அண்ணாங்கிற ஒரு ஆயுதத்தை ஏந்தி தமிழர்கள் நிக்கிறான். அவன் பெரியார் அண்ணாவை படிச்சிருக்கானோ பார்க்கலையோ தெரிஞ்சிருக்கானோ தெரியலையோ, அவர்களை அறியாமல் தமிழ்நாட்டில் ஒவ்வொருத்தனும் திருநூறு வச்சவன், ருத்ராட்ச மாலை போட்டவன், குல்லா போட்டவன், சிலுவை போட்டவன், எல்லாருக்குள்ளையும் பெரியாரும் அண்ணாவும் அவர்களை அறியாமலே இறங்கி இருக்கிறாங்க. அதனாலதான் அவனுக்கு மதவெறி வரமாட்டேங்குது. அதனாலதான் அவனுக்கு இன்னொரு மொழி பேசுறவனா மாநிலத்தவனா அடிக்கணுங்கிற எண்ணம் வரமாட்டேங்குது. அவனுக்கு படிக்கணுங்கிற எண்ணம் மட்டும் வருது, உயரணுங்கிற எண்ணம் வருது, பொருளீட்டணுங்கிற எண்ணம் வருது. இதெல்லாம் பெரியார் அண்ணா இருக்கிறதுனாலதான். அதனாலதான் இங்க வந்து மதவெறிங்கிற அந்த பொறியை எரிஞ்சா கூட அதை தண்ணி ஊற்றி அணைச்சிடறான் நம்ம தமிழர்கள். கட்சிகள் இல்லை, மக்களே அதுக்கு எதிராக இருக்கிறான். இங்க வந்து அதை இப்ப பாருங்க, எத்தனை தடவை கன்னடர்கள் நம்மகிட்ட பிரச்சனை பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழர்களை தமிழ் டிரைவர், லாரி டிரைவர்களை அடிச்சிருக்கிறாங்க. இங்க உள்ள கன்னட மக்களையோ கன்னட ஹோட்டலையோ அடிச்சு நொறுக்கிற கல்ச்சர் நம்மகிட்ட கிடையாது. ஏன்னா இவன் பகுத்தறிவு அங்க செய்யற ஒரு பைத்தியக்காரன் செய்யறாங்க, நம்மளை நம்பி இருக்கிற கன்னட தோழனை அடிக்கக்கூடாதுங்கிற அறிவு நமக்கு உண்டு.
இப்போ கன்னடத்துக்கார அடிக்கிற மாதிரி இங்கே அடிக்க மாட்டான். முல்லை பெரியாறு விஷயத்துல நம்ம தமிழ்நாட்டு இன்ஜினியரா ஒருத்தன் அங்கே கம்யூனிஸ்ட் யாரோ ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏவா சிபிஐயா காங்கிரஸா தெரியல, ஒரு ஆள் இன்ஜினியர் அடிக்கிறார், தமிழ்நாட்டு இன்ஜினியரை, முல்லை பெரியார மெஷர்மெண்ட் எதுவோ பண்ண போனதுக்கு. அப்ப கூட இங்க உள்ள டீ கடை நாயர்களையோ மலையாளிகள் யார், மலையாளி கடைகள் எங்க, மலையாளி முதலாளிகள் எங்க, நம்ம ஒருவேளை அறவழி போராட்டம் நடத்தும் ஒழிய வன்முறையை கையில் எடுக்க மாட்டோம். எங்க சபரிமலைக்கு போன ஒரு தமிழ் பக்தரை வந்து அங்க உள்ள மலையாளி ஏதோ சுடுதண்ணியை தூக்கி ஏற்றி அவர் கிட்டத்தட்ட உயிர் போற உயிர் இருந்துச்சா செத்துட்டாரா என்னன்னு தெரியாது, ரொம்ப மோசமான நிலையில இருந்தார். அப்பயும் இங்க உள்ள மலையாளிகள் அடிக்கல. ஏன்னா இந்த தமிழ்நாடு இங்க வந்து மலையாளிகளை சகோதரனா பார்ப்பான், கன்னடர்களை சகோதரனா பார்ப்பான். இப்படி தண்ணி பிரச்சனை தாவா பிரச்சனை வரும்போது கூட நாம் எதிரிகள் யார் என்பதில் தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வோட இருப்பானே ஒழிய உரிமையை கேட்போம், காவிரி உரிமை வேணும், முல்லை பெரியார் உரிமை வேணும்னு. அந்த மக்களை அந்த மாநிலத்தை இழிவுபடுத்துகின்ற வேலையை செய்ய மாட்டோம். ஆனா கன்னடர்கள் பாருங்க, ஆனா ஊனா தமிழர்களை அடிக்கிறது. ஆனா தேச ஒருமைப்பாடு போகுது, கன்னடனும் தமிழனும் ஒண்ணு, நம்மளாம் இந்தியர் அப்படின்னு நேரம் பாஜக பேசியிருக்கா? கன்னடத்தில் உள்ள பாஜக காரன் யாராவது ஏன்டா எங்களை அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறானா? பாஜக ஏ தமிழனும் இந்து, நாமளும் இந்து, இது இந்து தேசம் அப்படின்னு எந்த பாஜகவை சொல்றாங்களா? இப்ப மட்டும் கன்னடம் தான் வசதி, தமிழனை அடிக்கும் போது வேடிக்கை பாக்குறீங்க கன்னடத்துக்காரங்க. அப்ப இந்த இடத்துல இந்துன்னு சார், இந்துங்கிறதையும் என்னாச்சுன்னு தெரியல. இந்தியர், இந்திய ஒருமைப்பாடை பத்தி அதிகம் பேசுறது பாஜக தான், அவங்களும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. காங்கிரஸ் என்ற தேசிய கட்சி ஒண்ணும் சொல்லாது. ஆனா தமிழ்நாட்டில் உள்ள தேசிய கட்சி வேக வேகமா இவங்களும் கன்னடர்களுக்கு ஆதரவா தான் பேசுவாங்க, தமிழர்கள் இப்படி பேசக்கூடாது அப்படின்னு. புரியுதுங்களா? சுத்தி சுத்தி எல்லாருமே தமிழர்களை குறி வைப்பாங்க. இந்த இந்துத்துவம், சங் பரிவார், இந்த தேசியம் பேசுற எல்லோருமே இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இருக்க கன்னடர்கள்ட்டையும் தமிழர்களுக்கு எதிராக தான் பேசுவாங்க. தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகள் யாரும் தமிழர்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்கன்னா நீங்க எதுக்குங்க அப்பெல்லாம் பேசுறீங்க, கன்னடர்களை பத்தி பேச இருக்க வேணாம் அப்படின்னு தான் அவங்க பேசுவாங்க. காவிரி பிரச்சனை அப்பயும் அவங்க இப்படிதான் பேசுவாங்க. ஏன் இந்த கமலஹாசனே கூட காவிரி பிரச்சனை வரும்போது நாம் எல்லாம் இந்தியராக இருக்கணும், இந்தியராக இருக்கணும்னு சொல்லுவாரே ஒழிய தண்ணி கொடுக்கணும் karnataka அரசை கண்டித்துன்னு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கூட பேசல. ஸோ இந்த விஷயங்கள் இவர்கள் உருவாக்குகிற அரசியல், இந்த பிம்பங்களை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல தான் தமிழ்நாடு எந்த அளவு தனித்துவமாக பெரியார் மண்ணாக திராவிட இயக்க அரசியலால் சமைத்து தகவமைத்து ஒரு பண்பட்ட தேசமாக இந்த தமிழ்நாடு இருக்கிறது அப்படிங்கிறத இந்த kamalahasan வெர்சஸ் கன்னட அமைப்புகளுடைய இந்த சம்பவத்திலிருந்து நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளியல் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.